ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். விளக்கம்: கடமை அல்லது ஊழியம் சில சந்தர்ப்பங்களில் மாறுபட்ட அபிப்பிராயத்தை கொடுப்பது போல காணப்படலாம். ஆகிலும் அது அப்படி அல்ல. ஒரு கிறிஸ்தவனின் முதல் கடமை சகல காரியத்திலும் சிருஷ்டிகரை முழு மனதுடன் அங்கீகரிப்பதே ஆகும். இரண்டாவதாக, ஒருவன் புருஷனும் தகப்பனுமாக இருந்தால் அவன் கடமை மனைவி பேரிலும் பிள்ளைகளின் பேரிலும் இருக்க வேண்டும். மனைவியும் தாயுமாக இருந்தால் அவள் கடமை புருஷன் பேரிலும் பிள்ளைகள் பேரிலும் இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக ஒருவன் நிலைத்திருக்க அவன் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாக ஜீவிக்க வேண்டும். அன்பிலே ஊழியம் செய்வதையே தேவன் விரும்புகிறார். பேதுருவும் தீமைக்கு தீமை செய்யாமல் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்றார். ஆதார வசனங்கள் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் வசனங்கள். சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். ஆமென்.